அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு புதாத்திய யோகமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் 14ஆம் தேதி அன்று ஏற்படுகிறது. இதனால் ரிஷபராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு திருப்பங்கள் வந்து ஏற்பட போகிறது, அவர்களுக்கு அந்த ஒரு திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்ற பாதையில் இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா சிவபெருமானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புதாத்திய யோகங்களானது எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி புதாத்திய யோகங்கள்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு புதாத்திய யோகங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஜோதிடத்தில் புதாத்திய யோகம் என்பது பற்றி அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. புதாத்திய யோகம் என்பது சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் சேர்ந்து சஞ்சரிப்பதை தான் நம்ம வந்து புதாத்திய யோகம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். சூரியனுடைய மற்றொரு பெயர் ஆதித்யன் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. எனவே ஜோதிட ரீதியாக புதன் சூரியனுடைய சேர்க்கையை புதாத்திய யோகம் என்று வந்து குறிப்பிடுகின்றார்கள். பெரும்பாலுமே ஒரு மாதத்தில் சில நாட்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சரிப்பார்கள். எனவே எல்லா மாதங்களிலுமே புதாத்திய யோகங்கள் வந்து ஏற்படும். இந்த ஒரு புதாத்திய யோகமானது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான யோகத்தை வந்து ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க இருக்கோம். புதாத்திய யோகங்கள் வந்து ஏற்பட்டது அப்படின்னா எல்லோருக்குமே எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்கள் வந்து கிடைக்குமா. அந்த வகையில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நல்ல பலன்கள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களே, புதன் சூரியனுடைய சேர்க்கையினுடைய யோகத்தினால ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி ரீதியான ஆதாயங்கள் பெற பல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய நிதிநிலை முன்பை விட வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சிறப்பாக இருக்கும். புதாத்திய ராஜயோகங்கள் உங்களுடைய ராசியில இருப்பதனால பல விதங்களில் உங்களுக்கு இது நன்மையை வந்து பயன்படக்கூடிய அளவுக்கு வந்து இருக்க போகுது. கடந்த காலத்தை விட வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபமும் விரிவாக்கங்களும் வந்து இருக்கும்.
ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு இரண்டு முக்கிய கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுகிறது. இந்த இரண்டு கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரிஷப ராசிக்கு மிகவும் சாதகமாக உள்ளன. ரிஷப ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் வந்து சேர்க்கையானது வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் உள்ள 4 கிரகத்தினுடைய சேர்க்கைகளானது ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகத்தை வந்து கொடுக்கும். அதே போல் ராகு கேது பெயர்ச்சியில் எந்த ஒரு மாற்றங்களும் இப்பொழுது வந்து கிடையாது. அதேபோல் இந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சியானது வந்து நடக்கப் போகிறது. அதே போல் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் சில விஷயங்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக நிதானமாக வந்து இருக்க வேண்டும். பெரும்பாலும் கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால கடந்த மாதங்களில் எதிர்கொண்ட செலவுகள் இப்பொழுது நெருக்கடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறையலாம். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டங்களில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து தேடி வரப்போகிறது. அதே போல வாழ்க்கை திருப்தியாக வந்து மகிழ்ச்சியாக வந்து மாறும். குடும்பம், குழந்தைகளுடைய வழியில இருந்த சிக்கல்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். செலவுகளும் உங்களுக்கு குறையும். சேமிக்கவும் நீங்கள் தொடங்கலாம். மேலுமே இந்த காலகட்டங்களில் விபரீத ராஜயோகங்கள் வந்து ஏற்படும். தொழில் வியாபாரங்களானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். லாபங்களும் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்ல வேண்டும். அதே போல அலுவலக ஊழியர்கள் பொறுமையாக வந்து இருக்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும் அப்படின்னா, இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பாதியில் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளானது வந்து ஏற்படுங்க. இந்த நேரத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய உதவியினால் நல்ல ஒரு வாய்ப்பையும் நீங்கள் பெறலாம். திருமண வாழ்க்கையானது கணவன் மனைவியினுடைய உறவுகளானது இப்பொழுது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபங்கள் வந்து இருக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்கள் வந்து கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. மற்றும் உங்களுடைய வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாபத்தை நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இந்த மாதங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்க போகிறது. செவ்வாயினுடைய ஆட்சியாக அமர்வது விரயஸ்தானத்தில் சில செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவது போல வந்து இருந்தாலுமே விபரீத ராஜயோகங்கள் வந்து ஏற்படுகிறது. இதனால் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மனதில் போட்டு நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதேபோல் இந்த மாதத்தினுடைய தொடக்க காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கலவையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கவனக்குறைவை வந்து தவிர்க்க வேண்டும்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் உங்களுக்கு திசையே தெரியாமல் அளவுக்கு பார்த்திங்கன்னா எங்கேயோ செல்வது போலவும் சில சமயங்களில் வேகமாக முன்னேறுவதையும் நீங்கள் வந்து காண்பீர்கள். இந்த நிலைகளானது சில நாட்களிலே வந்து வந்து பார்த்திங்கன்னா மாறிவிடும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய முதல் பாதி வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமாரான பலனையே வந்து தரும். அதேபோல் இந்த நேரங்களில் நீங்கள் சில தேவையற்ற இடத்திற்கு வந்து மாற்றப்படலாம் அல்லது கூடுதல் வேலை சுமையும் நீங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் மாறும். குழந்தைகளுடைய நலனில் அக்கறையும் நீங்கள் செலுத்துவீர்கள். புதிய நண்பர்களினுடைய சேர்க்கை, அவர்களால் உதவிகளும் உண்டாகும். அதேபோல் குடும்பாதிபதி புதனுடைய விரயஸ்தானத்தில் இருப்பதனால சுப விரய செலவுகளானது இப்பொழுது அதிகரிக்குங்க. பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டுமே முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். உற்சாகங்களும் உங்களுக்கு உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் வந்து செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை வந்து மேற்கொள்வீர்கள். மனதில் புதிய உற்சாகமும் தைரியங்களும் உண்டாகும். அதே போல் சுகாதிபதி சூரியனுடைய ராசியில சஞ்சரிப்பதனால வசதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதுக்கு உங்களுக்கு குறைவுகள் இருக்காது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது இப்பொழுது உங்களுக்கு குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை வந்து செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குமே வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது குறையும். அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அதே போல் கலைத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விவகாரத்தில் சிக்கினாலுமே சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் வந்து தப்பித்து கொள்ள வேண்டி வரும். அதேபோல் ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினர்களுக்கு உங்களுடைய வளர்ச்சியில இருந்த முட்டுக்கட்டைகளானது இப்பொழுது நீங்கும். பயணங்கள் செல்ல நேரலாம். பணவரவுகள் திருப்தியை தரும். கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகளானது உங்கள் மீது வந்து விழலாம். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையானது இப்பொழுது அதிகரிக்கும். கவலைகளும் நீங்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து வேற்றுமையானது இப்பொழுது நீங்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பிள்ளைகளால் டென்ஷன்கள் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் உள்ள ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தை வந்து செய்து முடிப்பதிலுமே தாமதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு வந்து செய்வது நல்லது. அப்படி இல்லையா யாருக்கும் வந்து உதவி செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துல இருந்து தள்ளி நின்றுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் வெற்றி பெற தடைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எண்ணியதை எப்பாடுபட்டாவது வந்து செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை வந்து கொண்டிருப்பீர்கள். அதே போல் கோபத்தை வந்து குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. வீண் பகைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்தவர்களுடைய செயல்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டுவதாகவும் இருக்கலாம். அதே போல் அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். மேலுமே ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரமாக நவகிரகத்தில் சுக்கிரனுக்கும் வெண்மொச்சை சுண்டல் நெய்வேத்தியமாக செய்து விநியோகம் செய்ய பணத்தட்டுப்பாடுகளானது உங்களுக்கு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். இந்த பரிகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த நாட்களில் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான ஒரு பலன்கள் உங்களுக்கு மிக விரைவிலேயே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த பரிகாரத்தை ஞாயிறு, திங்கள், புதன் இந்த 3 கிழமையில வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.